அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹு ரப்பல் ஆலமீன் மனித சமுதாயத்திற்கு நேர்வழி காட்டுவதற்காக சத்தியம் எது, அசத்தியம் எது, நீதம் எது, அநீதம் எது, உண்மை எது, பொய் எது, நல்லது எது, கெட்டது எது என்பதை பிரித்து காட்டுவதற்காக லட்சக்கணக்கான இறை தூதர்களை அல்லாஹ் அனுப்பி வைத்தார். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரையிலும் இலட்சக்கணக்கான இறை தூதர்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்து சென்றிருக்கிறார்கள் என்பதை பொய்யே உரைக்காத உலகப் பொதுமறையாம் அல் குர்ஆன் மிக தெளிவாக சொல்லி காட்டுகிறது. அதிலே முதல் இறை தூதராக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும், இறுதி தூதராக நம் உயிரினும் மேலான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் திகழ்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் இந்த உலகத்திலே வாழ்ந்து சென்று இன்றைக்கு இரண்டாவது வானத்திலே உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு இறை தூதர் யார் என்று சொன்னால் ஈசா அலைஹிஸ்ஸலாம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய அடிமை, அல்லாஹ்வுடைய இறை தூதர் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அதிலே மாற்று கருத்திற்கு இடமே கிடையாது. அவர் கடவுளும் அல்ல, கடவுளுடைய குமாரரும் அல்ல. அல் குர்ஆனை நாம் திறந்து பார்த்தால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் மற்ற நபிமார்களை போன்று அவரும் அல்லாஹ்வுடைய அடிமைதான், அவரும் ஒரு இறை தூதர் தான் என்பதை பலமான ஆதாரமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆனிலே பல இடங்களிலே சொல்லி காட்டுகின்றார். உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு அற்புதமான ஒரு படைப்பு. ஒரு தாயின் கருவறையிலே ஒரு குழந்தை உருவாக வேண்டுமானால் ஒரு ஆணின் துணை தேவை. ஆனால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தாயார் மரியம் அலைஹிஸ்ஸலாம் ஆணின் துணை இல்லாமலேயே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கருவுறுகிறார்கள்.
அல் குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தாயும் இல்லாமல் தந்தையும் இல்லாமல் உருவாக்கப்பட்டவர்கள், படைக்கப்பட்டவர்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் தாய் மட்டும்தான், தந்தை கிடையாது. அல்லாஹுடைய ஆற்றல், என்னால் முடிந்தால் ஒரு ஆணின் துணை இல்லாமலும் ஒரு பெண்ணை கருவுறச் செய்ய முடியும் என்பதை உலகத்திற்கு உணர்த்துவதற்காக மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திருமணமும் செய்யல, தவறான பாதையிலும் செய்ய செல்லல. ஆனாலும் அல்லாஹுடைய அற்புதத்தின் அடிப்படையிலே அவர்கள் கருவுறுகிறார்கள். அல்லாஹு ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆன்ல 3வது அத்தியாயம் 47வது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாயார் கேட்கிறாங்க, காலத்து ரப்பி, இறைவா, அன்னா யகூனுலி வலதுன், எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும்? வலம் எம்சசனி பஷருன், எந்த ஆணும் என்னை தீண்டவில்லை, என்னோடு உறவு கொள்ளவில்லை, எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும்? மரியம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே கேட்கிறார்கள். அப்ப அல்லாஹ் சொல்லுகின்றான், கதாலிகி, அவ்வாறுதான் அல்லாஹு யஹ்லுகு மாயஷா, அல்லாஹ் தான் நாடிய ஒன்றை படைப்பான். இதா கலா அம்ரன், ஒரு காரியத்தை படைப்பதற்கு அவன் தீர்ப்பு அளித்து விட்டால், நாடிவிட்டால், இன்னமா ஃப இன்னமா யகூலு லஹு, அதற்கு அவன் சொல்வதெல்லாம் குன், நீ ஆகு என்று சொல்வான். ஃபயகூனு, அது ஆகிவிடும். ஒரு தாய் குழந்தை தரிப்பதற்கு, கரு உருவாகுவதற்கு ஆண் தேவைதான். ஆனாலும் அல்லாஹ் நாடினால் ஆண் துணை இல்லாமலும் ஒரு பெண் கருவுற முடியும் என்பதை உலகத்திற்கு உணர்த்துவதற்காக மரியம் அலைஹிஸ்ஸலாம் ஆண் துணை இல்லாமலேயே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கருவுற்றார்கள். அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தந்தை கிடையாது, தாய் மட்டும்தான். அதுதான் ஈசா இப்னு மரியம் என்றுதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்வார். பொதுவாக ஒருவருடைய பெயருக்கு பின்னால் தந்தையுடைய பெயரைத்தான் போடுவார்கள். ஆனா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மட்டும்தான் தந்தை பெயரை போடாமல் தாயின் பெயரை போடுவார்கள். ஈசா இப்னு மரியம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார். அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய பிறப்பு ஒரு அற்புதமான பிறப்பு. சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஈசா நபி ஆகிறவர் கடவுளின் குமாரர் என்று சொல்கிறார்கள். இதற்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆன்ல மறுப்பு தெரிவிக்கின்றார். இன்னமல் மசீஹு ஈசா இப்னு மரியம ரசூலுல்லாஹி வ கலிமத்துஹு. மசீஹ், ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு மற்றொரு பெயர் மசீஹ்.
மசீஹ் ஈசா இப்னு மரியம், மரியமுடைய மகன் ஈசா இருக்கிறாரே அவர் ரசூலுல்லாஹி, அல்லாஹ்வுடைய குமாரர் அல்ல, அல்லாஹ்வுடைய தூதர். வ கலிமத்துஹு, அல்லாஹ்வுடைய கட்டளையால் பிறந்தவர், அல்லாஹ்வுடைய கட்டளையின் பிரகாரம் பிறந்தவர் என்று 4வது அத்தியாயம் 171வது வசனத்திலே அல்லாஹ் குறிப்பிடுகின்றார். மற்றொரு வசனத்தை பாருங்கள், 172, 4வது அத்தியாயத்தில் 172வது வசனத்தில இதே கருத்தை அல்லாஹ் வலியுறுத்துகின்றார். அவர் கடவுளும் அல்ல, கடவுளுடைய குமாரரும் அல்ல, இறைவனுடைய தூதராக இருக்கக்கூடியவர் எப்படி இறைவனாக இருக்க முடியும்? இறைவனுடைய மகனாக எப்படி இருக்க முடியும்? லை யஸ்தன்கிஃபல் மசீஹு ஐ யகூன அபுதல் லில்லாஹி வலல் மலாயிகத்துல் முகர்ரபூன். மசீஹ் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல்லாஹ்விற்கு நெருக்கமான வானவர்களும் அல்லாஹ்வுடைய அடிமையாக, அல்லாஹ்விற்கு அடிமையாக இருப்பதில் இருந்து அவர்கள் விலகி கொள்ள மாட்டார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் மறுமை நாள் ஆகிரத்துல நீங்க யாருன்னு கேட்டா நான் கடவுள்னு சொல்ல மாட்டார்கள், கடவுளுடைய குமாரர் என்று சொல்ல மாட்டார்கள். மாறாக அவர்கள் சொல்வார்கள், அனா அபுதுல்லா, நான் அல்லாஹ்வுடைய அடிமை. அதை போன்றுதான் அல்லாஹ்விற்கு நெருக்கமான வானவர்கள் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் போன்ற வானவர்கள் எல்லாம் நீங்கெல்லாம் யார் என்று கேட்டால் நாங்கள் கடவுளின் குமாரர் என்றோ கடவுளுடைய கடவுள் என்றோ அவர்கள் சொல்ல மாட்டார்கள். நாங்களும் கடவுளுடைய அடிமை என்றுதான் அவர்கள் சொல்வார்கள் என்று இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். மற்றொரு வசனத்தை நாம் திறந்து பார்க்கின்றோம். 5வது அத்தியாயம் 17வது வசனம். லகத் கஃபரல்லதீன காலு இன்னல்லாஹ ஹுவல் மஸீஹு இப்னு மரியம். அல்லாஹ் என்றால் அவர்தான் ஈசா, ஈசா என்றால் அவர்தான் அல்லாஹ். என்ன சொல்றாங்க? ஈசா தான் கடவுள், கடவுள் தான் ஈசா என்று எவர்கள் சொன்னார்களோ இவர்கள் ஏக இறைவனை மறுத்து விட்டார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே குறிப்பிடுகின்றார். அப்ப கடவுளுடைய அடிமையாக இருக்கக்கூடியவர், கடவுளுடைய தூதராக இருக்கக்கூடிய ஒருவர் எப்படி கடவுளாக இருக்க முடியும்? அல்லாஹ் கேட்கின்றார். மற்றொரு ஆதாரத்தை பாருங்கள். மல் மசீஹு இப்னு மரியம் இல்லா ரசூலன், மசீகாகிறவர் ஈசாவாகிறவர் அவர் இறை தூதர் தான். கத் ஹலத் மின் கப்லிஹிர் ருசுல், இவரை போன்ற இறை தூதர்கள் இவருக்கு முன்னால் வாழ்ந்து சென்று விட்டார்கள். உம்முஹு சித்தீகா, ஈசாவுடைய தாயார் மரியம் அலைஹிஸ்ஸலாம் உண்மையான பெண். மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை அல் குர்ஆன் புகழ்ந்ததை போன்று வேறு எந்த மத நூல்களும் புகழ்ந்தது கிடையாது. மரியம் அலைஹிஸ்ஸலாம் உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மூமினான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் முன் உதாரணமான ஒரு பெண் அல் குர்ஆன் சொல்லுகிறது. சூரத்து தஹரீம்ல கடைசி வசனங்களிலே அல்லாஹ் சொல்லி காட்டுவார். இந்த ஆயத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்? உம்முஹு சித்தீகா, மரியம் அலைஹிஸ்ஸலாம் சித்தீக்கானவர்கள், உண்மையானவர்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, கானா யகுலானி அத்தஆம, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களின் மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் உணவை சாப்பிடக்கூடியவர்களாக இருந்தார்கள். கடவுளாக இருந்தா உணவு தேவையா? கடவுளாக இருந்தா பிறப்பே இருக்கக்கூடாத. பிறப்பு இருப்பது கூடாது, உணவு இருப்பது கூடாது, அவர்களுக்கு நீர் அருந்த வேண்டிய தேவை இருக்கக்கூடாது. அல்லாஹு ரப்பல் ஆலமீன் தன்னை பற்றி அல் குர்ஆன்ல சூரத்தில் இஹ்லாஸ்ல குறிப்பிடுகின்ற பொழுது, அல்லாஹு சமது, அவன் தேவையற்றவன், லம் யலித் வலம் யூலத், யாருக்கும் பிறக்கவும் இல்லை, இவன் யாரையும் பெற்றெடுக்கவும் இல்லை. அதாவது யாருக்கும் மகனாகவும் இல்லை அல்லாஹு, யாருக்கும் தந்தையாகவும் இல்லை. வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகரானவர்கள் உலகத்தில் யாரும் கிடையாது. இதுதாங்க கடவுளுடைய தன்மை. கடவுள் என்பவருக்கு பிறப்பு இருப்பது கூடாது, இறப்பு என்பதும் கூடாது. பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட எந்த ஒரு காரியமும் அவருக்கு இருப்பதும் கூடாது. ஆனா எல்லாமே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இருக்குதே. அப்படி இருக்கக்கூடிய ஒருவர் எப்படி கடவுளாக ஆக முடியும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் சில அற்புதங்களை செய்திருக்கிறார்கள் அல்லாஹ்வுடைய அனுமதியை கொண்டு. எல்லா நபிமார்களுக்கும் அற்புதம் செய்யக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் வழங்கினார். ஆனா அல்லாஹ்வுடைய அனுமதியை கொண்டுதான் அந்த அற்புதங்களை செய்தார்கள் என்பதை அல் குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் செய்த அற்புதம் என்ன? பிறந்ததும் பேசினார்கள். சாதாரண ஒரு குழந்தை பிறந்தோன்னு பேசுமா? அழுகத்தான் தெரியும். பேசுவதாக இருந்தா ஒரு 2 வயசு 2.5 வயசு ஆனாதான் அது பேசவே ஆரம்பிக்கும். ஆனா ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்த உடனேயே பேசுகிறார்கள். ஏன்னா தந்தை இல்லாமல் பிறந்தவர், மக்களெல்லாம் கேவலமாக பேசுகின்றார்கள். அப்பதான் மரியம் அலைஹிஸ்ஸலாம் தொட்டில்ல குழந்தை கிடக்கு, போய் கேட்டு பாருங்க அப்படிங்கிறாங்க. அந்த குழந்தை பேசுகிறது, அல்லாஹ் பேச வைக்கின்றார். திருக்குர்ஆனுடைய 3வது அத்தியாயம் 46வது வசனத்தை நாம் திறந்து பார்க்கின்றோம். வயுகல்லிமுன் நாஸ ஃபில் மஹ்தி வ கஹ்லன் வ மினஸ் சாலிஹீன். அல்லாஹ் சொல்கின்றான், அவர் தொட்டில் பருவத்தில் பேசினார், இளமை பருவத்திலும் பேசினார், அவர் நல்லடியார்களில் ஒருவர். நல்லடியார்களில் ஒருவர் அப்படின்றாலேயே அவர் கடவுள் அல்ல. கடவுள் அவர் நல்லவர் தான், ஆனாலும் சாலிஹீன்கள்ல ஒருவர் யாரு? ஈசா அலைஹிஸ்ஸலாம். தொட்டில்ல பேசுனாங்க. கடவுளா இருந்தா தொட்டில் என்னத்துக்கு? பிறப்பு என்றால் தானே தொட்டிலே என்பது வரும். பிறந்த குழந்தைகளுக்குத்தான் தொட்டில் தேவை. அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் தொட்டில் பருவத்திலும் பேசினார், இளமை பருவத்திலும் பேசினார். அவர் நல்லடியார்களில் ஒருவர், பல நல்லடியார்களில் அவர் ஒருவர் என்று அல்லாஹ் இந்த வசனத்தின் மூலமாக சொல்லி காட்டுகின்றார். இன்னொரு வசனத்தை பாருங்கள், 5வது அத்தியாயம் 110வது வசனத்துல, துகல்லிமுன் நாஸ ஃபில் மஹ்தி வகஹ்லன், ஈசாவே நீங்கள் தொட்டில் பருவத்தில் பேசினீர்கள், இளமை பருவத்தில் பேசினீர்கள், இதை நீங்கள் எண்ணி பாருங்கள் என்று அல்லாஹ் அவர்களை பார்த்து சொல்லக்கூடிய வார்த்தைகளையும் அல் குர்ஆனிலே நாம் பார்த்து வருகின்றோம். சரி, என்ன பேசுனாங்க தொட்டில் பருவத்தில், என்ன பேசுனாங்க அப்படின்னா அதையும் அல்லாஹ் அல் குர்ஆன்ல பதிவு செய்து வைத்திருக்கின்றான். அவர்கள் வைத்திருக்கின்ற வேதத்தில் கூட இவ்வளவு செய்திகள் கிடையாது. அல் குர்ஆன் இதையெல்லாம் சொல்லி காட்டுகிறார். 19வது அத்தியாயம் சூரத்துல் மரியம், அதுல 30வது வசனத்துல சொல்றான், ஈசா அலைஹிஸ்ஸலாம் தொட்டில் பருவத்துல என்ன பேசுனாங்க? கால, ஈசா சொன்னார், இன்னி அபுதுல்லா, நான் அல்லாவின் அடிமை என்று சொன்னார். ஒரு குழந்தை முதல் முதலா பேசக்கூடிய வார்த்தை இருக்கிற முக்கியத்துவமான ஒரு வார்த்தையாக இருக்கும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் வாயை திறந்து முதல் முதலாக பேசியது என்ன? நான் கடவுள் என்று சொல்லல, கடவுளின் அடிமை என்று சொன்னார்கள். இன்னி அப்துல்லா, நான் அல்லாவின் அடிமை. ஆத்தானிகள் கிதாப, எனக்கு இறைவன் வேதத்தை வழங்கினான். வஜஅலனி நபியா, என்னை நபியாக ஆக்கினான். குழந்தை பருவத்திலேயே பேசிய நபி, குழந்தை பருவத்திலேயே வேதம் கொடுக்கப்பட்டவர், குழந்தை பருவத்திலேயே நபியாக ஆக்கப்பட்டவர். இவ்வளவு சிறப்புகள் உள்ள ஒருத்தரை போய் கடவுள்னு சொன்னா அது ஏத்துக்கிற மாதிரியா இருக்குது? நாம் எல்லாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அடுத்து ஒரு அற்புதம் என்ன அப்படின்னா, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் 3வது அத்தியாயம் 49வது வசனத்திலே ஈசா அலைஹிஸ்ஸலாம் இந்த உலகத்தில் வாழும் பொழுது செய்த அற்புதத்தை சொல்லி காட்டுகின்றான். அன்னி கத் ஜித்துக்கும் பி ஆயத்தின் மிர் ரப்பிக்கும், உங்கள் இறைவனின் புறத்திலிருந்து, உங்கள் இறைவனின் புறத்திலிருந்து சொல்லும் பொழுதே தான் கடவுள் இல்லை என்பதை அவர்கள் உணர்த்துகின்றார்கள். உங்கள் இறைவனின் புறத்திலிருந்து உங்களுக்கு நான் சில அத்தாட்சிகளை கொண்டு வந்திருக்கின்றேன். என்ன அப்படின்னா, அன்னி அஹுலுகுலக்கும் மினத்தீனி கஹை அதி தைரி, களிமண்ணால், களிமண் இருக்குல்ல, களிமண்ணால் பறவையின் வடிவம் அமைப்பேன். ஒரு பறவையை போன்று களிமண்ல செய்வாங்க.
ஃபீஹி, அதிலே நான் ஊதுவேன். ஃபயகூனு தைரன், அது பறவையாக பறந்து செல்லும். இது நானாவா செய்யறேன்? பிஇத்னில்லா, அல்லாஹுடைய கட்டளையை கொண்டு. அல்லாஹ் இந்த மாதிரி ஒரு பறவை மாதிரி களிமண்ல செஞ்சு முடிச்ச பின்னால அதுல வாயை வச்சு ஊது, அது பறவையா பறக்கும் அப்படின்னு அல்லாஹ் சொன்னா, நான் அந்த மாதிரி செஞ்சேன், அது பறவையாக பறந்தது என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லக்கூடிய வார்த்தையை அல் குர்ஆன் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றது. இது ஒரு அற்புதம். அடுத்து என்ன அற்புதம் தெரியுமா? பிறவி குருடர்கள், அதாவது பார்வையோடு ஒரு குழந்தை பிறந்து வயதான பருவத்தில, வாலிப பருவத்தில பார்வை மங்கினாலும் கூட மருத்துவர்கள் அந்த பார்வையை சரி செய்து விடுவார்கள். ஆனா பிறவியிலேயே ஒருத்தன் குருடா பிறந்தா அல்லாவை தவிர வேறு யாராலும் அதை சரி செய்யவே முடியாது. ஆனால் அந்த பிறவி குருடருக்கு கூட பார்வையை கொடுத்தார்கள் அல்லாஹுடைய அனுமதியை கொண்டு. அந்த கண்கள்ல கையை வைப்பாங்க, பார்வை வந்துவிடும். அல்லாஹு சொல்லுகின்றான், உப்ரிஹுல் அக்மக, அதாவது வல் அப்ரச வ உஹியில் மௌத்தா, பிறவி குருடர்களையும் பிறவி குருடையும், அபரஸ் அப்படின்ற தொழுநோய், தொழுநோய்னா தெரியுது, அந்த விரல்லாம் அரிச்சு போயிரும். தொழுநோயையும் நான் நீக்குவேன். வ உஹியில் மௌத்தா, இறந்தவர்களை நான் உயிர்ப்பிப்பேன். இதெல்லாம் என்னால முடியுமா? பி இதுனில்லா, அல்லாஹுடைய அனுமதியை கொண்டு என்று சொன்னார். அப்ப பிறவி குருடர்கள், தொழுநோயாளிகள் இவர்களை அல்லாஹ்வுடைய அனுமதியை கொண்டு குணப்படுத்தினார்கள். அது மாதிரி அல்லாஹ்வுடைய அனுமதியை கொண்டு இறந்தவர்களை எல்லாம் உயிர்ப்பித்தார்கள் என்று அல்லாஹ் அந்த அற்புதத்தை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கியிருந்தார். இப்படிப்பட்ட ஈசா அலைஹிஸ்ஸலாம் இதெல்லாம் செஞ்சதுனால ஒரு அற்புதம் தானே, அவங்களா விரும்பி செய்யலையே, அல்லாஹ்வுடைய அனுமதியை கொண்டுதானே செய்யறாங்க. அல்லாஹ்வுடைய கட்டளை வந்தால்தான் ஒரு களிமண்ணை பறவையாக அவர்கள் பறக்கச் செய்ய முடியும். அல்லாஹ்வுடைய அனுமதி இருந்தால்தான் அவர்கள் பிறவி குருடர்களை குணமாக்க முடியும், தொழுநோயாளிகளை குணமாக்க முடியும், இறந்தவர்களை உயிர்ப்பிக்க முடியும் அல்லாஹ்வுடைய அனுமதியை கொண்டு. அப்ப இவர்களுக்கும் மேலான ஒரு சக்தி இருக்குதுன்னு தெரியுது. அந்த சக்தி தான் கடவுள், அவர்தான் அல்லாஹு. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நாங்கள் கொன்று விட்டோம், சிலுவையில் அறைந்து விட்டோம் என்றெல்லாம் சொல்வார்கள். அது அவர்களின் மத நம்பிக்கை. ஆனால் உண்மையான ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொல்லப்படவும் இல்லை, சிலுவையில் அறையப்படவும் இல்லை. அவங்க இரண்டாவது வானத்துல இன்னும் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹு சொல்லுகின்றான், வமா கத்தலூஹு, அவர்கள் அவரை கொலை செய்யவில்லை.
வமா ஸலபூஹு, சிலுவையில் அறையவில்லை. வலாக்கின் சுப்பிகலஹும், அவர்களுக்கு ஆள்மாறாட்டம் செய்யப்பட்டது. ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய தோழர்கள்ல ஒருத்தர் தான் ஈசாவை மாறி ஆக்கப்பட்டார். ஈசா அலைஹிஸ்ஸலாம் முகடை திறக்கப்பட்டு வானத்தின் பக்கம் உயர்த்தப்பட்டு விட்டார்கள். ஹதீஸ்கள்ல தெளிவாக பதிவு செய்யப்படுகிறது. ஆனா ஈசா அலைஹிஸ்ஸலாம், உண்மையான ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நாங்கள் கொன்று விட்டோம், சிலுவையில் அறைந்து விட்டோம், 3 நாள் அவர் இறந்து விட்டார், திரும்ப உயிர் தெழுந்தார் என்றெல்லாம் சொல்கிறார்களே, இதுவெல்லாம் மார்க்கத்து இஸ்லாத்தில் ஏற்புடைய கருத்து அல்ல. அல் குர்ஆன் என்ன சொல்கிறது? வமா கத்தலூஹு வமா சலபூஹு, அவரை அவர்கள் கொல்லவும் இல்லை, சிலுவையில் அறையவும் இல்லை. வலாக்கின் சுப்பிகலகும், ஆள் மாறாட்டம் செய்யப்பட்டது. அந்த ஆயத்தில் அல்லாஹ் தொடர்ந்து கடைசியில சொல்லுவான், வமா கத்தலூஹு யகீனா, அவர்கள் அவரை உறுதியாக கொலை செய்யவே இல்லை, அவர் வானத்தின் பக்கம் உயர்த்தப்பட்டு விட்டார் என்று அல்லாஹ் அந்த வசனத்திலே சொல்லுகின்றான். இந்த வசனம் 4வது அத்தியாயம் 157வது வசனத்திலே பதிவு செய்யப்படுகிறது. வானத்தின் பக்கம் உயர்த்தப்பட்டு உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஈசா அலைஹிஸ்ஸலாம் உலகம் அழியக்கூடிய நாள் நெருங்குகின்ற நேரத்தில் இந்த உலகத்திற்கு வருவார்கள். அல்லாஹ் அதையும் சொல்கின்றான், வ இன்னஹு லஇல்முல் லிஸ்ஸாஅதி, அவர் மறுமையின் அடையாளமாக இருக்கிறார். ஃபலா தம்தருன்ன பிஹா, இதிலே நீங்கள் சந்தேகப்படாதீர்கள். சந்தேகப்படுவது கூடாது. ஈசா வருவாரா, எப்படி வருவாரு அப்படின்னு நம்ம சந்தேகப்பட்டோம் அப்படின்னா நம்ம மூமினாக இந்த உலகத்தில் வாழ முடியாது. அவங்க எங்கே இறங்குவாங்க, அந்த செய்தி கூட ஹதீசுகள்ல பதிவு செய்யப்படுகிறது. டமாஸ்கஸ், அதாவது திமிஷ்க் நாட்டினுடைய கிழக்கு பகுதியில் உள்ள வெள்ளை மணராவிற்கு அருகிலே இறங்குவார்கள். இந்த ஹதீசுகள்லாம் பெரிய ஹதீஸ், இப்ப சொல்ல நேரம் இல்லை. அப்போ அந்த மாதிரி ஈசா அலைஹிஸ்ஸலாம் வருவார்கள், சிலுவைகளை அடித்து நொறுக்குவார்கள், பன்றிகளை கொல்லுவார்கள், அது மாதிரி தஜ்ஜாலை கொலை செய்வார்கள் என்றெல்லாம் ஹதீசுகள்ல பதிவு செய்யப்படுகிறது. ஆக ஒரு நபியை கடவுள் என்றோ கடவுளின் குமாரர் என்றோ சொல்வதற்கு இந்த மார்க்கத்தில் ஒரு புள்ளியின் நிழல் அளவிற்கு கூட அனுமதி கிடையாது. நபியை நபியாகத்தான் பார்க்க வேண்டும், இறைவனை மட்டும்தான் இறைவனாக பார்க்க வேண்டும் என்று இஸ்லாம் ஆணித்தரமாக சொல்லி காட்டுகிறது. ஏக இறைவனை மாத்திரம் இறைவனாக ஏற்றுக்கொண்டு ஏகத்துவத்தோடு வாழ்கின்ற பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.